அவர்கிட்ட உள்ள ஒரு சிறப்பு ஒரு விஷயத்தில் அவர்கிட்ட வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன் அதை கொஞ்சம் சொல்லிவிடணும் கோடிக்கணக்கில் ரசிகர்களை பெற்றுள்ள பெரிய நடிகர்கள் அவர்கிட்ட சில ஒரு ஓப்பனிங் சாங் இருக்கும் அறிமுக பாடல் அந்த அறிமுக பாடல் வந்து அந்த ஹீரோ சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளிலோ இல்லை அவருடைய பிறந்தநாளிலோ கிராமங்கள் கூட அவர் பிறந்தநாளும் கொண்டாடப்படும் அப்படி எல்லா இடங்களிலும் அவர் படங்கள் இட இடம்பெற்ற டுவேட் பாடலாம் அவ்வளோ இருக்காது அந்த அறிமுக பாடல்தான் இருக்கும் இப்போ உதாரணத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அறிமுக பாடல்னா இப்போ அண்ணாமலையில் வந்த அண்டா பால்காரன் பாட்ஸாக ஆட்டோ போற ஆட்டோ பாரு மாதிரி நிறைய பாட இந்த பாடல் அதிகமாக ஒலிபரப்பப்படும் இது திரையோடு மட்டும் போகாது பெரிய அறிமுக பாடல் வந்து சினிமா தியேட்டரோட அந்த திரையோடு போய்விடாது அது மக்கள்கிட்ட சேரும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சேரும் அப்போ அந்த பாடல்களில் வெறும் டியூனுக்கு வரிகளை நிரப்பாமல் நல்ல கருத்துக்களை நல்ல தத்துவங்களை மக்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயங்களை அதில் நுழைத்து அங்கே ஹீரோ அந்த பாடலை பாடினாலும் அந்த படத்தில் உண்மையான ஹீரோ கைப்பரசும் அண்ணாமலை படத்துல பார்த்தா இல்லை எத்தனை கருத்துக்கணும் பசி இருந்தாலும் ஆளாகும் செத்தாலும் தோலாகும் இந்த மாதிரி நிறைய வரை ஆட்டோக்காரர்களுக்கு அவங்களுக்கு கௌரவப்படுத்தினதே முதல்ல ஆட்டோக்காரனா அவங்க மாறிய பார்த்தாங்க ஆட்டை ஓட்டுவது கௌரவமான விஷயம் அது ஒரு சேவை அது ஏழைகளுக்கான ஒரு வாகனம் அப்படின்னு பெருமைப்படுத்துறது ஆட்டை போற ஆட்டை இது நான் உன்னிப்பா கவுன்ஸ்டர் வந்தேன் அப்போ நான் இயக்கும் பொழுது நானும் சில உச்ச நட்சத்திரங்களை வைத்து படம் இயக்கினேன் திருப்பாச்சி அதுலயும் ஹீரோவுக்கு அறிமுக பாடல் நீ இந்த ஊர் நான் இந்த ஊர் முகப்படி தேவையில்லை நான் முதல்ல கதை விஜய சார்ட்ட சொல்லும்போது அந்த பாடல் சுச்சுவேஷன் இல்லை நான் பொதுவாக கதை சொன்னேன் அந்த படத்தில் விஜய் நடிக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு தான் அவர் நிறைய ரசிகர் சம்பாதிச்சு வச்சிருக்கிற ஒரு கதாநாயகன் அப்புறம் தான் தோணுச்சு எனக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு ரஜினிக்குள்ள உள்ள ஒரு கதாநாயகன் இதில் அவருக்கு அறிமுக பாடல் அண்ணாமலையில் ரஜினிக்கு அமைந்தது மாதிரி அண்ணாமலை படத்தில் கவிப்பேரரசு எழுதின மாதிரி ஒரு பாடலை அமைக்க வேண்டும் என்று எனக்கு உந்துள்ள வந்தது வந்தேண்டா பால்காரன் அடுத்து சிவகாசி வாடா வாடா தோலா பாழ்ந்து கோப்போம் வாடா திருப்பதி திருப்பதி வந்தா திருப்போம் தீர்கறி போல இருப்போம் உனக்கு மேலே எனக்கு மேலே யாரு பாருடா உன்னை என்ன வாழ வச்ச சாமி தானடா இதெல்லாம் நான் எழுதுதில்லை என்னை எழுத தூண்டியது என்னை எழுத தூண்டியது இந்த பேரரசை எழுத தூண்டியது கவி பேரரசு நான் வந்து அவருந்து காப்பி அடிச்சுன்னு ஒத்துக்குறேன் அக்கா காப்பி இது ஒரு தப்பா தப்பா ஏதோ ஒரு எனக்கு பணம் தாண்டாங்க இப்போ வேற ரொம்ப உசார சார பேசியிருக்கு பாடல் ஒரு இசையமைப்பாளரின் டியூனுக்கு ஒரு பாடலாசிரியராய் பாடல் எழுவது வேறு ஒரு இசையமைப்பாளரின் டியூனுக்கு ஒரு கவிஞனாய் அதை கவிதை இறப்புவது வேறு நிறைய பாடல் செய்யிருக்காங்க அவங்க டியூனுக்கு பாடலாசிரியராக பாடல் வரிகள் நிரப்புவாருங்க கவிப்பேரில் சுயமுத்தவர்கள் மட்டும்தான் அது ஒரு டீன்லேயும் ஒரு கவிஞனா கவிதையில் நிரப்புவார் நிறைய வரிகள் சொன்னார் அருந்துரா சார் அத்தனை வரிகளும் பாடலா சார் கவிதை அத்தனை வரையும் கவிதை உதாரணத்துக்கு ராஜபார்வையில் கமல்ஹாசன் வந்து அது பார்வையிட்டாரு அந்த கேட்டருக்கு உள்ளே போகுது ஒரு பார்வையற்றனோட சுச்சுவேஷன் அது பாடல் கேட்கும்போது நம்மளுக்கு வலிக்கும் அந்திமடை பொழிகிறது ஒவ்வொரு துளியிலும் உண்முகம் தெரிகிறது ஒரு பார்வையற்றவனுடைய பாயிண்ட் ஒவ்வொரு துளியிலும் உண்முகம் தெரிகிறது கண்ணுக்குள் முல்லை வைத்தது யார் தைத்தது தண்ணீரை நிற்கும்போது விற்கின்றது இதுக்கு மேலே என்ன கவிதை பண்ணியிருக்கு சினிமா பாடல் அது சினிமா பாடல் இல்லை சினிமா கவிதை கவிப்பேரரசு எழுதின ஒவ்வொன்றும் பாடல்கள் இல்லை கவிதை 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 அதனால தான் ஒரு கவிப்பேரரசு நான் விரும்புகிறார் பனை விக்ரம் ராஜா வந்திருக்காருன்னா நான் யோசிச்சு பார்த்தேன் இந்த பனைக்கு திரைப்படத்தை வர வரமாட்டாரு இந்த பனை பாடல் விட்டு எதுக்கு வந்திருக்காருன்னு யோசிச்சு பார்த்தேன் அதுக்காக நான் கண்டுபிடிச்சிட்டேன் ஒரு காலத்தில் எங்கே பார்த்தாலும் எங்கேருந்து திருச்சி போகிறோம் தஞ்சாவூர் போகிறோம் வச்சுங்களேன் போகிற வழியெல்லாம் கும்பகோணம் டிகிரி காப்பின்னு இருக்கும் பார்த்துங்களா ஒவ்வொரு அஞ்சு கிலோமீட்டருக்கும் கும்பகோணம் டிகிரி பார்ப்போம் டிகிரி காப்பி வரும்போது அப்படித்தான் கும்பகோணம் டிகிரி காப்பி டிகிரி காப்பி சென்னைக்கு நிறைய அறிஞ்சிச்சு அதெல்லாம் காணம் இப்போ என்ன இருக்குது கருப்பட்டி காப்பி அங்கேயே கம்மிச்சி வச்சிருச்சு கும்பகோணம் டிகிரி காப்பிலாம் போயிட்டு இன்னைக்கு கருப்பட்டி காப்பியும் கருப்பட்டி காப்பி பார்த்தாலும் கருப்பட்டி காப்பி தான் கருப்பட்டி இனிப்புங்கிறாங்க கருப்பட்ட பலவகை போடுறாங்க கருப்பட்டி காப்பிங்கிறது இன்னைக்கு ரொம்ப பிரபலமாக இருக்கு அதை மேலும் பிரபலப்படுத்தணும் ஒரு வியாபார சங்க தலைவராக நம்ம வியாபாரிகளை வியாபாரத்தை உயர்த்தணும் அப்படின்னு நம்ம விக்ரமாஜா வந்து நினைக்கிறேன் வாழ்த்துக்கள் பனை எல்லாே சிறப்பாக பேசிட்டாங்க சில விஷயம் சாண் பார்க்கும்போது அப்படியே நம்மளை நம்ம கிராமத்துக்கு வாழ்ந்த வாழ்க்கையை பின்னோக்கி செஞ்சிடுச்சு பதநீர் பதநீர்லாம் இன்னைக்கு எதுவும் இன்னைக்கி கூல்ட்ரிங்க்ஸ் எத்தனையோ பானங்களாக இருக்கு பதநீருக்கு நிகராக எதுவுமே இல்லை ஒரு வீட்டு வாசலையும் பதனிக்கார பதனி விற்கும்போது அந்த பனை ஓலையில் அந்த பதனியை ஊற்றுவான் அந்த பணம் உள்ள வாசனத்தோடு அந்த பதவி கொடுப்போம் பாருங்க அதுக்கு நீங்கள் அந்த எந்த பணமும் இல்லை அந்த நொங்கு வண்டி இன்னைக்கு பைக்கில் போகலாம் சைக்கிளில் போகலாம் காரில் போகலாம் என்னாலும் போகலாம் அந்த நொங்கு வண்டியை ஊற்றிட்டு தெரிஞ்ச முடியாத காலகட்டம் அதுதாங்க உண்மை சந்தோஷமான காலகட்டம் அதுதான் வண்டி அந்த வண்டி ஓட்டுறம்போது இன்னைக்கு எந்த கார் ஓட்டினாலும் சந்தோஷம் வர மாட்டேங்குது பனைமரம் இளவட்டை கல்லும்பாங்க ஊரில் அது ஒரு ஒரு இளமையான வயசில் அதை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க சிலர் தூக்குவாங்க முதல் முறையில் சிவாஜி தூக்கத்தை பார்த்துருப்போம் ஆனால் கிராமங்களில் பனைமுறை ஏறுவது இளைஞருக்கான ஒரு வெற்றியாக இருக்கும் அது ஒரு பெருமையாக இருக்கும் பனைமுறை அது அது வேறு நானும் ஏறி நெஞ்சை வச்சு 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 ஏறுறது அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க அந்த கொண்டக்கட்டை தாண்டதுப்பாங்க பனங்கத்துக்கு போய்ட்டு அந்த இலைக்கு நடுவில் மேலே உட்காரணும் அதுதான் முழுசா ஏறணும் தையர் உட்காந்து தான் இதெல்லாம் வெட்டி கீழே சாக்கி முடியும் நான் அதோட ஏறி மேலே உட்காந்துட்டேன் ஹைட்டு அப்படியே ஆடுது கீழே பார்க்குறேன் பணம் வர ஒடிஞ்சுமோன்னு எனக்கு இருக்குது ஆனால் திரைத்திரம் ஏறிட்டோமோ அப்படின்ட்டு மயக்கம் வர வருது அப்புறம் ஒன்று விசாரம் ஆகிட்டேன் கீழே பார்க்கக்கூடாது உங்கும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டு அப்படியே மேலே பார்த்து வானத்தை பார்த்துட்டே கீழே இறங்கேன் அவ்வளவு பணம் முறை ஏறது அது ஒரு கவர்மெண்ட் நினைக்கிறது அப்புறம் இன்னொரு இந்த பண ஓலைக்கு அது அதிசயம் இருக்கு கவி அவர்கள் ஜீன்ஸ் படத்துல அதிசயத்தை பத்தி நிறைய இருந்தாங்க ஒவ்வொரு அதிசயமா இருந்தாங்க எல்லாத்தையோட ஒரு அதிசயம் என்னன்னா பண ஓலை தான் இந்த பண ஓலையில செய்த வீடு வீடு மேல மனசு வரல பண ஓட பண ஓலையில கூரை போட்டிருப்பாங்க என்ன அதிசயம்னா வெயில் காலத்தில் அந்த வீட்டுக்குள்ள படுத்தால் அந்த பணம் கொடுந்து குளிர்ச்சி தரும் வெக்கு இருக்காது வெறுக்காது இன்னைக்கு இப்போ இந்த என்னதான் வசதியாக வீடு கட்டினாலும் வெயில் காலத்தில் நின்று சொன்ன முடியாது ஏசியெலாம் இன்னைக்கு மனசு இருக்க முடியாது கூற வீட்டுக்கு ஏசி பணம் கொடை சரி ஓகே வெயில் காலத்துலாம் போயிருக்கு அப்போ மழை காலத்தில் என்ன குழுவே அதான் இல்லை மழை காலத்தில் ஹீட்டை தரும் வெப்பத்தை கீழே இறக்கும் இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஏசிலாம் ஒண்ணு கூலிக்கு மட்டும் தான் தரும் தான் வெப்பத்தையும் தரும் குளிர்ச்சியை தரும் இது இவ்வளோ அதிர்ஷ்டத்தான் அந்த அதிர்ஷ்டத்தை தாங்கினதான் பனைமரம் பாடல் கவிப்பரசு இருந்த பாடலில் சில வரிய படிக்கும் பயிருந்துச்சு பனைமரம் இல்லை என்றால் பறவை எங்கே போயிருக்கும் அடுத்த வரி பண ஓலை என்றால் தமிழ் அழிந்து போயிருக்கோ இல்லைன்னா சாமி புதுப்பிச்சு புதுப்பிச்சிருப்பாரு அழிஞ்சு போயிருக்கும் சில புதிகாரம் இருந்திருக்காது திருவாசம் இருந்திருக்காது திருக்குறள் இருந்திருக்காது தமிழின் அடையாளமே இருந்திருக்காது அதை காப்பாற்றியது பண ஓலை சிறப்பு பனைறத்துக்கு எதுவுமே இருக்க முடியாது இன்னைக்கு திருவள்ளுவருக்கு சிலர் வெள்ளாடை பூணிக்கலாம் சிலர் காவிரி ஆடைய கொடுத்தலாம் சிலர் இருக்காங்க கருப்பு ஆடையும் அணிவிக்கலாம் நீங்க எந்த ஆடையெல்லாம் அனுவிச்சுங்க திருவள்ளுவர் கையில் இருக்கிற பணமொழி யாரும் எடுப்பீங்க அது தமிழியாவது நீங்க திருவள்ளுவர் கடல மாதிரிலாம் அவர் கையில் இருக்க பண உலையை மாற்றவே முடியாது அது தமிழின் அடையாளம் இவ்வளவு இருக்கு திருவள்ளுவர் திருவள்ளுவர் அவர் திருநீல் அழிஞ்சிருக்காரா எந்த அந்த டிரெஸ் போட்டு ட்ரெஸ் போட்டிருக்கோம் அதெல்லாம் இல்ல எங்கள் திருவள்ளுவர் பண உலகை தாங்கிருக்கிறார் தமிழை தாங்கியிருக்கிறார் அந்த சிறப்பு என்று தமிழுக்கு இருக்கு இவ்வளவு சிறப்பு இது எல்லாத்தையோட சிறப்பு இந்த படத்துக்கு கவிப்பேரரசு பாடல்கள் இருந்து அதை விட சிறப்பு இந்த நிகழ்ச்சிக்கு அது வந்து பொறுமையாக சொற்க பேசினதெல்லாம் தாங்கிக்கிட்டு நாம் பேசுனதெல்லாம் அதோட நாம் பேசுனதெல்லாம் தாங்கிட்டு அந்த பொறுமை இருக்காருல்ல பொறுமை பேரரசு ஓகே இந்த படம் மிகப்பெரிய வெட்டியடைய என்னுடைய வார்த்தைக்கு நன்றி வணக்கம்